நீங்கள் பிரபஞ்சத்துடன் ஆழமாக இணைவதின் அறிகுறிகள். ஒரு சக்தி உங்களை வழிகாட்டுகிறது, பாதுகாக்கிறது என்ற உணர்வு ஏற்படும். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை என்று உணர்வீர்கள். நீங்கள் பிரபஞ்சத்திடம் ஆழமாக இணைய ஆரம்பிக்கும் பொழுது, நீங்கள் மெல்லிய ஆனால் சக்தி வாய்ந்த உடல், மன, உணர்ச்சி மற்றும் ஆன்மீக அளவிலான அறிகுறிகள் அல்லது சின்னங்களை கவனிக்க ஆரம்பிக்கலாம். இந்த அறிகுறிகள் பெரும்பாலும் உங்கள் ஆற்றல் பிரபஞ்ச அறிவுடன் ஒத்திசைவாக இருக்கிறது என்பதற்கான அடையாளமாகும். 1. கூர்மையான உள்ளுணர்வு. நீங்கள் காரணமில்லாமல் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதை உணர்வீர்கள். உங்கள் உள்ளுணர்வை பின்பற்றுவீர்கள். அது பெரும்பாலும் சரியாக இருக்கும். உங்களை விட பெரிய சக்தி ஒன்று வழிகாட்டுவதாக உணர்வீர்கள். இரண்டாவது, உள்ளார்ந்த அமைதியின் உணர்வு. சவாலான சூழ்நிலையிலும் நீங்கள் ஒரு அமைதியான நம்பிக்கையை உணர்வீர்கள். நீங்கள் குறைவாகவே பதிலளிப்பீர்கள், அதிகமாக அமைதியில் நிலைத்திருப்பீர்கள். எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு என்ற நம்பிக்கை உண்டாகும். மூன்றாவது, ஒத்த சின்னங்கள் மற்றும் நேரம் தவறாத நிகழ்வுகள். 111, 222, 777 போன்ற எண்கள் மீண்டும் மீண்டும் தோன்றும். சரியான நேரத்தில் சரியானது நடக்கும் என்று நம்புவீர்கள். எதிர்பாராத நிகழ்வுகள் சரியான நேரத்தில் நடக்கும். நான்காவது, ஒற்றுமை உணர்வு. மனிதர்கள், இயற்கை, விலங்குகள், நட்சத்திரங்கள் மற்றும் வாழ்க்கையுடன் ஆழமான இணைப்பு உண்டாகும். நாம் எல்லோரும் ஒரே சக்தியின் பகுதியாக இருக்கிறோம் என்பதை உணர்வீர்கள். ஐந்தாவது, அதிகமான உணர்வு நுண்மை. நீங்கள் ஆற்றல், உணர்வுகள் மற்றும் சூழ்நிலைகளை அதிகமாக உணர்வது போல் தோன்றும். சத்தம், கடுமையான மனிதர்கள், மற்ற இடங்கள் உங்களை சோர்வடையச் செய்யலாம். அமைதி, இயற்கை, இசை மற்றும் அர்த்தமுள்ள உறவுகளை விரும்புவீர்கள். ஆறாவது, ஆன்மீக விழிப்புணர்வின் அறிகுறிகள். தெளிவான கனவுகள் அல்லது கனவில் யாராவது வருவது போன்ற அனுபவங்கள். உங்கள் உடலில் ஆற்றல் ஓட்டம் அல்லது மின்னல் உணர்வுகள், தலைமுடி பகுதி அல்லது மத்தியில் உணர்வீர்கள். தூக்க முறைமைகளில் மாற்றங்கள். காலை 3 மணி முதல் 5 மணி நேரத்தில் விழித்துக் கொள்ளுதல். ஏழாம், வாழ்க்கையின் நோக்கம் மீது ஆழமான ஆசை. நீங்கள் உதவ, குணப்படுத்த அல்லது அர்த்தமுள்ள ஒரு செயலை உருவாக்க விரும்புவீர்கள். மேலே தோன்றும் விஷயங்கள் இனிமேல் கவர்ந்திழுப்பதில்லை. உங்கள் ஆவி நோக்கம் அல்லது மேலான அழைப்பை உணர்வீர்கள். எட்டாவது, பழையதை விடுவித்தல். பழைய பழக்கங்கள், உறவுகள், நம்பிக்கைகள் இப்போது பொருந்தாது. உங்கள் மனம், உணர்வு, உடலை சுத்திகரிக்க வேண்டும் என உணர்வீர்கள். இந்த சுத்திகரிப்பின் போது ஒரு இருண்ட இரவு நிலை வழியாக செல்லலாம். ஒன்பதாவது, அதிகப்படியான ஆற்றலும் படைப்பாற்றலும். புதிய சிந்தனைகள் அல்லது சிந்தனைகள் தானாகவே வருவதை காணலாம். நீங்கள் உயிருள்ளவாறு உற்சாகமாக அமைதி பொங்கி வழிந்த நிலைமையில் இருப்பது போல தோன்றும். 10வது, நேசிக்கப்பட்டதும் பாதுகாக்கப்படுவதுமான உணர்வு. ஒரு சக்தி உங்களை வழிகாட்டுகிறது, பாதுகாக்கிறது என்ற உணர்வு ஏற்படும். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை என்று உணர்வீர்கள்.